சிந்திக்க இருக்கிறோம். போற்றுகின்றேன் புகழ்ந்து புகழ்ந்தும் புகழ் ஞானத்தை தேற்றுகின்றேன், சிந்தை நாயகன் சேவடி சாற்றுகின்றேன், அறையோ சிவயோகத்தை ஏற்றுகின்றேன் நம்பிரான் ஓரெழுத்தே அப்படின்னார். மூன்றாம் தந்திரம் முன்னையே பார்த்தோம். அதுல என்ன சொன்னாரு? யோகத்தின் வாயிலாக. யோகம்னா என்ன? ஏங்க கண்ணை மூடி உக்காந்தா யோகங்க, அப்படியா யோகம்? இயமம், நியமம், ஆசனம், தியானம், இதெல்லாம் பிராணாயாமம் இத்தனையும் சொன்னார். அத படிப்படியா சொல்லி அதுல நாம மேற்கொள்ளக்கூடிய கிரியை அப்படிங்கிறத இந்த தந்திரத்துல சொல்றார். என்ன தியானம்னா என்ன அப்படிங்கிற படிநிலையை மூன்றாம் தந்திரத்துல சொல்லிட்டாரு. நான்காம் தந்திரத்துல என்ன சொல்றாருன்னா, அதற்குரிய கிரியை, இதை எப்படி செய்யறது, தியானத்தை எப்படி செய்யறது. அப்பர் சாமி சொன்னார், மந்திரம் தந்திரம் மருந்து அப்படின்னாரு பாருங்க. இந்த தந்திரங்கள் அதைத்தான் இங்க, அதனாலதான் நமக்கு மூன்றாம் தந்திரம், நான்காம் தந்திரம். தந்திரம்னா என்ன பொருள்? நாம மேற்கொள்ளும் முறை, வழிபாட்டையோ பூசையையோ தியானத்தையோ எப்படிங்க செய்யறது? சாமிக்கு பூசை பண்ணோம், எப்படி பண்றது? சாமிக்கு ஒரு பூ எடுத்து ஒரு பாடலை சொல்லி, சாமி உனக்கு பூசை பண்ண போறேன், இந்த திருமேனியில நீங்க இருந்து என் பூசை ஏத்துக்கணும்னு சாமியை கூப்பிடணும். சாமி வந்த உடனே அவருக்கு அந்த முறையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சாமி வாங்க, இந்தாங்க இங்கேருந்து வந்திருப்பீங்க, இல்லை காலெலாம் அழுக்கா இருக்கும், இந்த கை காலெலாம் அலம்பிக்கோங்க, சாமி உட்காருங்க சேர்ல, களைப்பா இருப்பீங்க, முதல் தாகத்து இருக்கும், கொஞ்சம் தண்ணி குடிங்க. அப்புறம் சாமி இல்லை உடம்பெல்லாம் அழுத்து போய் இப்படியே கொஞ்சம் அப்படியே நல்லா பாரு நீர் இருக்குது, குளிச்சுட்டு வாங்க, அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். குளிச்சுட்டு வந்த உடனே சாமி தூரமாக இருந்து வந்திருக்கிறீங்க, பசியாக இருக்கும், முதல் சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்கலாம். சாப்பிட்ட வாட்டி அப்புறம் சொல்லுங்க சாமி, அப்புறம் கைலாயத்தில் அம்மாலாம் நல்லா இருக்காங்களா, விநாயகர் முருகன்லாம் நல்லா இருக்காங்களா, அப்புறம் நம்ம காரைக்கால் அம்மையார், அப்படி ஒரு கற்பனை. அப்படி பார்த்துட்டு அப்புறம்தான் வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, சாமி நீங்க யார் தெரியுமா, உலகத்துக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு எப்ப சொல்லணும்?
வந்த உடனே வேற்றாகி நின்றாகி நின்றாய் போற்றி மீளாமை ஆள் என்ன. அடப்பா, அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தேன், ஒருவ தண்ணி கொடுக்கல, பசியா இருக்குன்னு நினைக்கல, ஒருவ சோறு போடல. ஏய்யா நீ இதெல்லாம் பண்ணாம என்ன சொல்லி என்ன ஆக போகுது? ஒரு விருந்தினர் வந்தாருன்னா என்ன பண்ணுவான்? வந்த உடனே நீங்க யார் தெரியுமா, நீங்க சக்கரவர்த்தி அப்படி இப்படின்னு புகழ்ந்துட்டா ஒரு பசி தீந்துருமா என்ன, தாகம் தீந்துருமா என்ன? இதை மேற்கொள்ளும் முறை தந்திரம். இதைத்தான் தந்திரங்கிறது. வீட்டுக்கு விருந்தாளி வரும்பொழுது எல்லாம் செய்யறோம். சாமிக்குங்கிறப்ப வெள்ளிக்கிழமை விளக்கத்துனா போதாதா? எண்ணெய் விற்கிற விலைக்கு. அப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூ வாங்கி போட்டா போதுங்க, அப்புறம் என்னத்துக்கு அப்படின்னு என்ன பண்றான்? நீங்க பண்ண மாட்டீங்க, என்ன மாதிரி என்ன நினைச்சு பரவாயில்லைங்க, அந்த சாமி கேட்கவா போறாரு வந்து, ஏய் ஏன் இன்னைக்கு பூ வைக்கலன்னு கேட்கறாரா, ஏன் இன்னைக்கு தண்ணி ஊத்தலன்னு கேட்கறாரா, ஏன் இன்னைக்கு சக்கரை பொங்கல் வைக்கல அப்படின்னு கேட்கறாரா? இதெல்லாம் யாருக்கு? எனக்கு நான் செய்வது தான் பூசை, அவருக்கு செய்யறதில்ல. நீங்க ஒரு நாளைக்கு மாலை போட்டாலும் போடலினாலும் அவரெல்லாம் கேட்க போறதில்ல. மாலை போட்டா எனக்கு புண்ணியம், இல்லைன்னா எனக்கு இல்லை, அவ்வளவுதான். அப்படி நினைச்சா ஐயோ இன்னைக்கு சாமிக்கு தண்ணி ஊத்தணுமே அப்படின்னு 3:30க்கு எந்திரிப்போம். இல்லைன்னா 8 மணிக்கு எந்திரிச்சுக்கலாம், என்ன ஆகுது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான், பள்ளிக்கூடம்லாம் லீவு, வேலையெல்லாம் ஆஃபீஸ் லீவு, ஒரு நாளைக்கு நிம்மதியாக தூங்கிவிட்டு ஏந்திரிச்சு 8 மணிக்கு ஏந்திரிச்சு அப்புறம் எல்லாம் பொறுமையாக அப்படின்னு இருப்போம். ஏன் சிவபெருமானுக்கு பூசை பண்றேன்னு நினைச்சா அது, ஐயோ பூசை எனக்கு இல்லை பண்றேன்னு நினைச்சா 3:30 மணிக்கு அலாரம் அடிக்கிறதுக்கு முன்ன கண்ணு முடிச்சிருவோம். அதுக்கு இந்த எப்படி செய்யணுங்கிறது தான் தந்திரம், அதுக்கு மூலம் மந்திரம். இது ரெண்டும் கொண்டு செய்வதுதான் பூசையும் தியானமும். இதை தான் நான்காம் தந்திரம் சொல்றாரு. போற்றுகின்றேன் புகழ்ந்தும் ஓர் எழுத்தே போற்றுகின்றேன், புகழ் ஞானத்தை தேற்றுகின்றேன், நாயகன் சேவடி சிந்தையுள் சாற்றுகின்றேன், சிவயோகத்தை ஏற்றுகின்றேன் அப்படிங்கிறார். இது என்ன பொருள்? மந்திரங்களில் தலையாய மந்திரம் ஓம் என்ற பிரணவ மந்திரம். இதுக்கு பேரு ஓரெழுத்து மந்திரம் ஓம். அதை பிரிச்சிங்கன்னா, இம்ம பிரிச்சிங்கன்னா மா கூட்டல் இங்க ஓம்.
மா அப்படின்னா இம் கூட்டல் ஆ, ஓ அப்படிங்கிறதுக்கு ஊ எழுத்து வந்துடும். மகார உகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூன்றும் சேர்ந்தது. அதான் இந்த சிறப்பு சொன்னார், ஓம்காரம். இதனுடைய சிறப்பை இந்த தந்திரத்தில் கூறுகின்றேன், போற்றுகின்றேன் ஓரெழுத்தை. புகழ் ஞானத்தை தேற்றுகின்றேன். ஞானத்தில் சிறந்தது சிவஞானம். இந்த சிவஞானத்தை யாரெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு சொல்றேன், எல்லோருடைய உள்ளத்திலும் திருவடியே பொருள் என தெளியணும் சொல்றாரு. நாயகன் சேவடி சிந்தையுள் ஏற்றுகின்றேன். இப்ப ஞானத்தை நமக்கு கிடைச்ச ஞானத்தை பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா, டிகே வாங்கியாச்சுங்க அவ்வளவுதான், உபதேசம் வாங்கினா முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அதான் சொல்லிட்டார்ல அப்படின்னு விட்டுறக்கூடாது. வாங்கினது மந்திரம், தந்திரம் செய்யணுமா இல்லையா? செய்யலைன்னா பிரயோஜனம் இல்லை. நீங்க நம்ம நால்வர் பெருமக்கள் எடுத்துக்கோங்க, எல்லா ஞான சம்பந்தர்ல இருந்து நம்ம மணிவாசகர் வரலுமே ஆட்கொண்ட உடனே, சாமி என்னை ஆட்கொண்டுட்டார், சாமி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு உடனே கைலாயம் போயிட்டாங்களா என்ன? உடனே கைலாயம் போனாங்களா? 3 வயசுல ஞானம் பெற்றார் ஞான சம்பந்த பெருமான். அவரு இறைவனை அடையும் பொழுது 16 வயசு. அது ஒரு என்ன பண்ணாரு, சாமி எனக்கு ஆட்கொண்டுட்டாரு, எனக்கு சாமியே வந்து உமையம்மையே ஞானப்பால் கொடுத்தாங்க, நான் யார் தெரியுமா அப்படி சீர்காழியே உட்கார்ந்து இருந்தாரு. அப்பா தோள் மேல வச்சு தூக்கிட்டு போறாரு முத தலையாத்திரை. அதுக்கப்புறம் அவரே நடந்து போறாரு. சாமி பார்த்துட்டு ஐயோ பிஞ்சு பாதம் அப்படியே நொந்து போகுதேன்னு பல்லக்கு கொடுத்தாரு, முத்துச்சீவை கொடுத்தாரு, திருச்சின்னம் கொடுத்தாரு, பொன் தாளம், கை வலிக்குமே, பிஞ்சு குழந்தை 3 வயசு குழந்தை கையை தட்டி பாடுதே, கையை பார்த்தாரா சாமி, செவ செவன்னு போயிடுச்சு. பொன் தாளம் கொடுத்தாராம். ஏன் அவருக்கு தெரியாத நாங்க சிவபெருமானுக்கு பொண்ணுல ஓசை வராது, வெண்கலத்துலதான் ஓசை வரும் தெரியுமில்ல. பாடுற நமக்கே தெரியும், பாட வைக்கிறவங்க தெரியுமா தெரியாதா? ஏங்க பொண்ணுல கொடுத்தாரு? ஏங்க ஞான குழந்தைக்கு போய் வெண்கலத்துல கொடுக்கறதா? அடக்கடவுள், பொண்ணுல கொடுத்தாரு. நமக்கும் சாமி இப்படிதான் பார்த்து பார்த்து கொடுக்கிறாரு. நமக்கு தெரியறது இல்ல. ஞான சம்பந்தருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் அப்படிதான் தந்துட்டு இருக்கிறாரு, உங்களுக்கும் தராரு. இவனுக்கு என்ன தந்தா சரியா இருக்கணும் பார்த்து தராரு. அவர்கிட்ட போய் சாமி என்ன நான் கேட்டேன், உனக்கு காது இல்லையா கண்ணு இல்லையா அப்படின்னு நிக்கதான் தெரியுதே தவிர, எனக்கு அவர் கொடுக்கறதெல்லாம் என் தரம் அறிந்து என் பக்குவம் அறிந்து தேவையானதை தேவையான அளவு தேவையான நேரத்துல கொடுக்கறாருன்னு நினைக்கிறேன்னா என்ன?
அப்போ அந்த ஞானத்தை தக்க வைக்கணும்னு நினைச்சாங்க அருளாளர்கள். என்ன கேட்டாங்க? நம்பியாரூரர் ஆட்கொண்ட உடனே நன்றி சொல்லிட்டு நேரா துறையூருக்கு போனார். அத்தா என்னப்பா வேணும்? அதான் எதுவுமே வேணாம், உனக்கு அடிமைன்னு வந்துட்டீல, அப்புறம் என்ன அத்தா பித்தான்னு சொல்லிவிட்டு இப்ப வந்து அத்தாங்கிற? இல்ல சாமி, உன்னை வேண்டிக் கொள்வேன். அதுதான் என்ன வேணும், நீதான் எனக்கு ஆள் ஆயிட்டில, உனக்கு என்ன தேவை இருக்குது? அப்பா அம்மா விட்டுட்டு வந்தாச்சு, வளர்த்த அப்பா அம்மா விட்டுட்டு வந்தாச்சு, கட்டிக்க போற பொண்ணை விட்டு வந்தாச்சு, எல்லாத்தையும் விட்டு வந்துட்ட, உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்னு தானே வந்த. அப்படின்னா இல்ல சாமி, எனக்கு வேற எதுவும் வேணாம். என்ன வேணும்? உன்னை வேண்டிக் கொள்வேன் தவ நெறிய. தயவு செஞ்சு இத்தனை நாளும் மறந்திருந்த மாதிரி என்னை இனிமேலும் மறக்க வச்சிடாத. இத்தனை நாளும் நீயே வந்து முன்னான நில்லு, உன்னை பார்த்து பைத்தியக்காரன்னு சொல்லிட்டேன், பித்தனோ அப்படின்னு திட்டினேன். அது மாதிரி ஒரு நிலையை மறுபடியும் வச்சிடாத சாமி, இனிமேனாச்சும் உன்னை மறக்காம இருக்கிற தவநெறிய எனக்கு தா அப்படின்னு கேட்டார். சரி தந்தோம்னார். வாங்கிட்டு ஊருக்கு வந்துட்டாரா என்ன? வாங்கிட்டு ஒவ்வொரு தளத்துக்கும் போறார். சாமி பாடுறார். கண் பார்வையை பறிச்சப்பையும் பாடினார், பொன் பொருளை வேணுங்கிறப்பையும் பாடினாரு. நான்லாம் பொன் பொருள் வேணும்னா பாடுவேன். ஏ சாமி உன்னை இப்படிலாம் பூசை பண்ணனா எனக்கு போய் காய்ச்சல கொடுத்துட்டியே, வயிற்று வலி கொடுத்துட்டியேன்னு நிற்பேன். அப்ப போய் பொன் பொருளை கொடுத்து வாங்குறப்ப இன்பமா இருந்த மாதிரி எனக்கு வயிற்று வலியும் காய்ச்சல் வந்தப்ப சாமி எனக்கு நீ நல்லதை செஞ்சிருக்கிறேன்னு நிற்பனா என்ன? ஏ சாமி இப்படி பண்ணிருக்கிற அப்படின்னு தான் நிற்பேன். ஆனா அருளாளர்கள் அப்படின்னு இல்லை. ஏன்? ஞானத்தை தக்க வைப்பதற்காக வாழ்நாள் இந்த உடம்போட வாழக்கூடிய அந்த இறுதி நிமிடம் வரை, உடம்போட வாழக்கூடிய அந்த நிமிடம் வரை இறை நினைப்பை மறக்க கூடாதுன்னு வாழ்ந்தாங்க. அதைத்தான் திருமூலர் சொல்றாரு, சிந்தையுள் நாயகன் சேவடி ஏற்றுகின்றேன். அதான் நம்ம மெய்கண்டாரும் சொன்னார், செம்மலர் வந்தார் சேரலுட்டா அம்மலம் களி. உபதேசம் வாங்கி தந்திரத்துல நின்னுட்டே இருக்கிறமே, அந்த தந்திரத்தில் மேற்கொள்ளக்கூடிய அடியார்களோடு இருக்கணும். இல்லைன்னு வைங்க, அவ்வளவுதான். அப்படியா? அடவா, இன்னைக்கு பாத்தியா கண்காட்சி, பொருட்காட்சி, திரைப்படம், பீச்சு, என்னென்னமோ இருக்கு இலவசமா தீவினை கொடுக்கறதுக்கு. அப்படி எங்கேயாவது போய் நிற்போம். அடியார் கூட இருந்தாதான் தலையாத்திரை போகலாம், சித்தாந்தம் படிக்கலாம், திருவாசகம் முற்றுதல் பண்ணலாம், தேவாரம் படிக்கலாம், உழவாரம் செய்யலாம், சாமிக்கு ஒரு பூ கட்டலாம். அதே இந்த மாலை இப்படி கட்டிருக்கிறாங்க பாருங்க, நாமளும் அந்த மாதிரி கட்டலாம், அப்படி கட்டலாம், இப்படின்னு யோசனை வருமே தவிர அடியார் கூட சேராம அதான் ஏற்றுகின்றேன். அந்த ஞானத்தை பாதுகாத்து தக்க வச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? சிவயோகத்தில் நிற்க முடியும். நான் சிவபெருமான தெரியாது, அஞ்செழுத்து தெரியாது, பூசை செய்ய தெரியாது, ஆனா தியானம் பண்றேன் அப்படின்னா அது பயன் தராது. அப்பர் சாமி சொன்ன மாதிரி போற்றாது. 5 வருஷம் தியானம் பண்ணணுங்க, என்னாச்சு? ஓரெழுத்தாலே உலகெங்கும் தானாகி ஈரெழுத்தாலே இசைந்து அங்கு இருவராய் மூவெழுத்தாலே முளைக்கின்ற சோதியை மாயெழுத்தாலே மயக்கமது உற்றதே. ஓர் எழுத்து இப்ப என்ன ஆயிடுச்சு? 2 3. அப்ப என்ன சொல்றாரு? எல்லாம் வல்ல ஆதி சிவன், மேலான சிவன் நம்மீது கொண்ட கருணையினால இறங்கி வரார். லயம், போகம், அதிகாரம், 3 நிலையில இறங்கி வரார். ஆதி சிவனா இருக்கிறப்ப யாருக்கும் தெரியாது. சக்தி பின்னமில்லான் எங்கள் பிரான். நாம இங்க பாக்குற மாதிரி சிவகாமி அம்மை தனியா, நடராஜ தனியா தெரிவாரா? உலகெல்லாம் உணர்ந்து உணரவும் முடியாது, ஓதவும் முடியாது. வார்த்தைக்கும் மனசுக்கும் அப்பாற்பட்டு நிற்கிறவன், உருவமில்லாதவன். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமிலார்க்கு ஆயிரம் திருநாமம். அப்படி இருக்கிற சிவபெருமான் அப்படியே இருந்தாருன்னா நம்ம கதையில என்ன ஆகும்? எத்தனை பிறவி எத்தனை எடுத்தாலும் அவனை நினைக்க முடியாது, அவனை அடையவே முடியாது. இப்ப சாமி என்ன பண்றாரு? ஐயோ பாவம் அப்படின்னு இறங்கி வர்றார். வந்து என்ன பண்றாரு? 3 நிலைகள்ல வர்றார். லயம்னா தொடக்க நிலை, அது அருவுருவம், கண்ணுக்கு தெரியாது. அருவம் கண்ணுக்கு தெரியாது. சிவன், சக்தி, நாதம், அப்புறம் விந்து. சிவம், சக்தி, நாதம், விந்து, இது அருவ நிலை, கண்ணுக்கு தெரியாது. இறங்கி வந்துட்டாருங்க, தெரியல. அடப்பாவமே, இப்படி வந்தும் தெரியலையா இவனுக்கு? சரி இன்னும் கொஞ்சம் இறங்குவோம் பாவம் அப்படின்னு இன்னும் இறக்கம். அது போகம், அருவுருவம், சிவலிங்க திருமேனி, சதாசிவம், சக்தியும் சிவமும் சேர்ந்த சதாசிவம். எல்லா ஆலயத்திலையும் வீற்றிருக்கக்கூடிய மூலவர் சிவலிங்க பெருமான். அப்படி பார்த்து எனக்கு தெரியல. அது என்னங்க, அதுக்கு என்னென்னமோ விவரம் விளக்கம் கற்பிச்சுக்கிட்டு பாவத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன் நான். அடப்பாவமே, இன்னும் இவனுக்கு தெரியலையா, இன்னும் இறங்கி வருவோம் அப்படின்னு என்ன மாதிரியே 2 கை, மூக்கு, மொழி, காது, காதுல தோடு, கையில நான் போடுற மாதிரி பிரேஸ்லெட்டு, காலில் கொலுசு, ஒட்டியானம், எல்லாம் போட்டு என்ன நம்மள மாதிரியே இருக்கிறாரு. இப்பதான் எனக்கு தெரியுது உருவம் மகேஸ்வரன்.
அது அதிகாரம்ங்கிற நிலை. லயம், போகம், அதிகாரம். காத்தல், அழித்தல், படைத்தல், மறைத்தல், அருளல் என்ற தொழில்களை செய்வதற்கு ஆதி பரம்பொருளாக இருக்கக்கூடிய பெருமான் லயம், போகம், அதிகாரம் என்று வந்து நின்று அதற்குரிய கடவுள்களை எல்லாம் நியமித்து என் பொருட்டு உலகத்தையும் உடலையும் படைத்து தருகின்றான். இவை யாவரையும் செய்வது அயன், அரி, அரண், ஈஸ்வரன், மகேசன் என்று சொல்லக்கூடியது. ஓரெழுத்து ஈரெழுத்தால் இசைந்து மூவெழுத்தாலே முளைக்கின்ற சோதி. ஆ உ இம் சிவசக்தி, போக சிவன், தூளவியட்டி அதிகார சிவன். தூளமா இருக்கிறவன் அதிகாரத்துக்கு வரும் பொழுது பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன், மகேஸ்வரன் அப்படின்னு நிற்கிறான். அடுத்து சொன்னார், தேவர் உரைகின்ற சிற்றம்பலம் என்றும், தேவர் உரைகின்ற சிதம்பரம் என்றும், தேவர் உரைகின்ற திரு அம்பலம் என்றும், தேவர் உரைகின்ற தென்பொதுவாமே. இங்க தேவர்னா சிவபெருமான் அர்த்தம். சிவபெருமான் உரைகின்ற சிற்றம்பலம், சிவபெருமான் உரைகின்ற சிதம்பரம், சிவபெருமான் உரைகின்ற திரு அம்பலம், சிவபெருமான் உரைகின்ற தென்பொது, பொது அம்பலம், சிதம்பரம், சிற்றம்பலம். சிற்றம்பலம்னா சிறுமை கூட்டல் அம்பலம். சிறுமைனா நுண்மைன்னு அர்த்தம். சித்து பொருளாக இருப்பவன். இப்ப நம்ம சிதம்பரம்ங்கிற தளத்துல ஆகாயம் பரவெளி, சித்து கூட்டல் அம்பரம். சித்துனா சிற்று என்ற பொருள். அந்த சித்து பொருளாக ஆகாயமாகிய வெளியில் நின்று தகராகாசம் என்று சொல்லக்கூடிய நிலையில் நம் சிந்தையிலும் இருப்பவன் தான் சிற்றம்பலம்ங்கிற அம்பலத்தில் பொதுவில் நடம் செய்பவன். சிதம்பரத்துல போய் பார்த்தீங்கன்னா ஆகாயம்ங்கிற ஞான வெளியில நம்மீது கொண்ட இரக்கம் கருணை காரணமாக ஆதி சிவம் என்ற நிலையிலிருந்து உருவம் தாங்கி ஞான வெளியில் நடம் செய்யக்கூடிய அந்த பெருமான் நமக்கு சிதாகாசம் இங்க இருக்கும் தகராகாயம்னு பேரு. அந்த தகராகாயத்திலும் இருந்து அருள் சக்தியாய் நம்ம சிந்தையிலும் நடம் செய்கிறான். இதை தான் மணிவாசகர் சொன்னாரு, சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் அப்படின்னு சொல்லிட்டார் திருக்கோவையார்ல. அதனால அம்பலத்துல மட்டும்தான் ஆடுறான்னு நினைக்காதீங்க, நமக்குள்ளேயும் ஆடிட்டு இருக்கிறான். நம்ம இதயத்துல, இதயத்தின் கீழ்ப்பகுதியில தகராகாயம் அப்படிங்கிற இடத்துல நின்று ஆடிக்கொண்டிருக்கிறான்.
ஆமே பொன்னம்பலம் அற்புதமாமே. அந்த ஆமேங்கிற சொல்லை எடுத்து அற்புதத்துக்கு பக்கத்துல வச்சுக்கணும். பொன்னம்பலம் அற்புதமாமே, பொன்னம்பலம் ஆனந்தமாமே, திருக்கூத்து அனவரத தாண்டவமாமே, திருக்கூத்து பிரளயமாகும் அத்தாண்டவம் ஆமே, சங்கார தரும் தாண்டவங்களே. அப்ப அந்த பொதுவுல ஆடக்கூடிய பெருமானுடைய தாண்டவம் அதை சொல்றாரு. பொன்னம்பலம் ஆகிய சிதம்பரத்தில் இறைவன் நிகழ்த்துகின்ற ஞானக்கூத்து ஆனந்தமயமாயிருக்கும். அந்த திருக்கூத்து ஊழிக்காலம் வரையிலும் தொடர்ந்து செயல்படுத்துவதாயிருக்கும். சங்கார காலத்திற்கு பிறகு அதே திருக்கூத்து மீண்டும் உலகை உற்பவிக்கும், தோற்றுவிக்கக்கூடிய சிருட்டிங்கிற தொழிலை செய்யக்கூடிய கூத்தாக இருக்கும். அவன் கூத்து இன்னைக்கு உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய 5 தொழிலை செய்யற கூத்து. சங்கார காலத்துல எல்லாத்தையும் தன்னோட ஒடுக்கக்கூடியதும் அவன் கூத்து தான். ஒடுக்கிய பிறகு மீண்டும் தோற்றுவிக்கிறான் உலகத்தை, அதுவும் அவன் கூத்து தான். அந்த ஒரே கூத்து தான் ஊனக்கூத்து, ஞானக்கூத்து, ஆனந்த கூத்து. எய்தி வழிபடில் எய்தாதன இல்லை. பொன்னம்பல கூத்தை எய்தி வழிபடில் எய்தாதன இல்லை. எய்தி வழிபடில் இந்திரன் செல்வம் உண்டு. எய்தி வழிபடில் என் சித்தி உண்டாகும். எய்தி வழிபடில் முத்தியே எய்திடும். இப்ப நீங்க அந்த திருக்கூத்தை எய்தி எங்க? தகராகாயத்துல, உள்ளத்துலன்ட்டாரு. எடுத்த உடனே உள்ளத்துல வருமா? வராது. பல நாள் போய் போய் அந்த அம்பலத்துல பெருமானை கண்டு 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 பார்த்து பார்த்து அப்படியே வணங்கி வணங்கி வழிபட்டு வழிபட்டு அவன் மேல அன்பு செலுத்தி செலுத்தி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள உருகி உருகி நிக்கிறப்ப அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்தோம்னா அந்த அம்பலத்துல ஆடுற பெருமான் அப்படியே இங்க வெளிப்படுவான். இதுதான் யோகம். அப்படி சிந்தையுள் அவன் திருநடனத்தை எய்தி நீங்க வழிபட்டால் என்ன பயன்? அதுக்கு அருமையா சொல்றார். எய்துதல் அப்படிங்கிறதுக்கு மனம் பற்றி செய்தல்னு அர்த்தம். வழிபாட்டினை அன்போடு செய்யணும், மனம் பற்றி செய்யணும். அப்படி செய்தால் கிடைக்காதது என்பது எதுவுமே இல்லை, எல்லாம் கிடைக்கும்ட்டார். அதுக்கப்புறம் சொல்றாரு, இந்திரன் செல்வம் உண்டு.
இந்திரன் முதலான பதவி போகங்கள் எல்லாம் கிடைக்கும். அப்புறம் எண் வகை சித்திகள், அட்டமா சித்திகள் கிடைக்கும். இதெல்லாம் விட மேலா இருக்கிற முத்தியும் முத்தியே எய்திடும். அப்புறம் என்னங்க இந்திர செல்வம், முத்தியே கிடைக்கும். எப்ப? திருமூலர் முன்ன சொன்ன 3 தந்திரங்கள், அதுல நிறைய சொல்லியிருக்கிறார். அதுல பல வகையான சக்கரங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் அந்த தந்திரங்களை எல்லாம் பின்பற்றி தியானம் மேற்கொள்ளக்கூடிய, வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய முறையை திருமூலர் திருமந்திரத்தில் 3 தந்திரங்களில் உபதேசித்த வண்ணம் அந்த முறைப்படி வழிபட்டு கையாண்டாள் அந்த வழிபாடு அர்ச்சனையாகும். அருவுருவமாகவோ உருவமாகவோ இறைவனின் அம்சத்தை அமைத்து வழிபடும் பாவனை முறை இன்றியமையாதது. அந்த பாவனை முறை இல்லாம உள்ளத்தில் அவனை காண முடியாது. அதற்கு அன்பும் மனம் பற்றுதலும் வரும். அப்படி வெளியில உருவமா கண்டு அன்பு செலுத்தி முறைப்படி உபதேசம் பெற்ற முறைப்படி பூசை செய்தால் அவனை நினைக்கக்கூடிய பாவனை நினைப்பு வரும். அவனை நினைக்கிறப்ப அவன் அறிவின் கண் வெளிப்படுவான். வெளிப்பட்ட அவனை பற்றி நீங்கள் வழிபாடு செய்தால் முத்தியே எய்திடும் என்று நிறைவு செய்கிறார். இந்த அளவுல இந்த அமர்வை நிறைவு செய்து திருவருளையும் குருவருளையும் வணங்கி அமைகின்றேன். திருச்சிற்றம்பலம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறிகாட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ.
என்னை பயில்வாய்மை மெய்கண்டார் சன்னதிக்கோர் மெஞ்ஞானு பானுமை குயிலாளு போல திருவாடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாறு மரபுடையோன் திருமரபு நீடோடி தலைகமாதோ.
சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ.
மரபுடையோன் திருமர நீடோடி தலைகமாதோ.
சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ.
திருமரபு நீடோடி தலைகமாதோ.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய.